வணக்கம் வாசகர்களே! ட்ரீம்ஸ் நாவல்ஸ் நடத்தும் அக்ஷரயுக்தம் போட்டியில் கலந்து கொண்ட எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட சவாலில் பங்கு பெற்ற கதைகளின் வரிசையில் அடுத்த கதை இதோ உங்களுக்காக. அக்ஷரயுக்தம் கதை எண் 14. பிரதீக்ஷா மாப்பிள்ளை தோழனான விதுரன் திருமணத்திற்கு முன் இரவில் குடிபோதையில் தன்னிடம் தவறாக நடந்துவிட்டான் என்று சொல்லி காலையில் நடக்கவிருந்த திருமணத்தை நிறுத்தி விதுரனை தன் கழுத்தில் தாலி கட்ட வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறாள். விதுரனும் தான் சுயநினைவில் தான் இருந்தேன் என்று ஆணித்தனமாக எவ்வளவோ எடுத்து கூறியும் அந்த சபையில் அவனுடைய பேச்சு எடுபடாமல் போகவே பிரத்யக்ஷாவை திருமணம் செய்து கொள்கிறான். பொய் சொல்லி தன் பெயரை களங்கப்படுத்தி தன்னை திருமணம் செய்ததால் பிரத்யக்ஷாவை அறவே வெறுக்கிறான். ஆனாலும் தன்மேல் எந்த தவறும் இல்லை என்பதை எல்லோருக்கும் நிரூபித்துவிட்டு முறையாக அவளுக்கு விவாகரத்து கொடுத்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறான் விதுரன். ஆனால் பிரதீக்ஷா அவனோடு சேர்ந்து வாழ்வதற்காக முயற்சி செய்கிறாள். பிரதீக்ஷா ஏன் அப்படி ஒரு பொய்யை சொல்லி விதுரனை திருமணம் செய்தாள் என்ற காரணத்தை விளக்கி விதுரனோடு சேர்ந்து வாழ்ந்தாளா, இல்லை விதுரன் நினைத்தபடி பிரதீக்ஷா செய்த தவறை அம்பலப்படுத்தி அவளை விவாகரத்து செய்தானா என்பதே விரகதாபம் தீருமோ விதுரா என்ற இந்த கதை. இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க விரும்பினால் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கு சென்று அக்ஷரயுக்தம் போட்டி கதை எண் 14 வாசிக்கலாம். வாசித்துவிட்டு உங்கள் லைக்ஸ் மற்றும் கருத்துக்களை தெரிவித்து போட்டியில் பங்கு பெற்றுள்ள எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்துங்கள். மறக்காமல் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கும் உங்களது ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.